வன்னியர் சங்கத்தின் நெல்லுக்கெரியாய் ஆளுக்கொன்று அங்கொன்றாய் இங்கொன்றாய் சிதறிக் கிடந்து எங்கள் வாழ்வை இழந்து வீட்டுக்குள் விதியை முடித்து போவதை விட விடியலத்தொன்றும் வாழ்வு நிலத்திலே விரைந்து வாருங்கள் என்றோம். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பதை அவர்களுக்கு எடுத்துச் சொன்னோம். ஒட்டிக்கொண்டார்கள் 272க்கும் அதிகமானவர்கள். வடக்கு கிழக்கு எங்காலும் மட்டுநகரும் இங்காலும் மட்டுநகர் விட்டு தங்க தமிழ் விளையாடும் யாழ்மண்ணும் மங்கும் விளைகடல் மாதோட்ட நன்னகர் மன்னாரும் முல்லை வளர்காடும் வன்னி பெருநிலத்தின் பகுதியாகும் சென்னல் கழனி விளைந்தோங்கும் நன்னகர் கரைக்கு நவீன கிளிநொச்சியும் இன்னும்
இத்தீர்மானத்தினை இவ்வுரிமையினை சட்டமாக்கப்படி வடக்கு கிழக்கை தனித்தரப்பு நிலையாக இருந்து கிளிநொச்சி விவேகானந்த நகர் என்ற தனி அறியப்பட்ட வாழ்வுள்ள மக்களின் உரிமைகளுக்கான செயல்பாட்டு வன்னி தொழில்முனைவோர் சங்கம் கடந்த 2013 தனித்தும் கூட்டாகவும்.
எல்லோரும் உணர வேண்டும். உங்கள் உறவுகளே, நீங்கள் அனைவரும் இந்நாளில் கலந்து கொள்ளுங்கள். வெள்ளைப்பிரம்பின் சட்டங்கள் திட்டங்கள் மகிமை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களும் இவ்வெள்ளைப்பிரம்பின் மகிமை பற்றி உணர்ந்து கொண்டால் எங்கள் விடியிழந்த உறவுகளுக்கு எந்த கவலையுமே இருக்காது. சாதாரண மனிதர்கள் போல் அவர்களும் நடவாடி செய்ய முடியும். அவர்களாலும் சாதனையாளர்களாய் சரித்திரம் பொறிக்க முடியும். எனவே இவர்கள் ஒரு காலத்தில் வீதி வழியாக உலாவந்தவர்கள் இன்று வெள்ளைப்பிரம்போடு சூழல் பெற்று புறக்கண்ணை இழந்தாலும் அகக்கண்ணோடு வாழ முடியும், வாழ முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை மேல்தாங்கி நடக்கின்ற மனிதர்களாய் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு நீக்கமற நிழலாய் வீதி வழியாக நம்பிக்கை நட்சத்திரங்களாய் வாழ்க்கை சக்கரத்தின் சாதனையாளர்களாய் நடைபெறும் என்கின்ற நம்பிக்கைக்கு உங்கள் அன்பு கரங்கள் ஆதரவு கரங்களாய் நீட்டப்பட வேண்டும். போகும் குரலை கேட்டு நாளை காலப்பொழுது உணர்ந்தாலும் நாளைய விடியலுக்காக அவர்கள் நடைபோட தயாராக இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தன்னம்பிக்கை மிக்க தொழிற்துறைவர் சங்கத்தின் உறவுகளாய் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளை பிரம்பு, ஆம், இது கள்ளமில்லாத நல்ல பிரம்பு. ஒரு நல்ல தொழிலாளி வியர்வை வழிகாட்டி ஒளியூட்டி அவர்களை தன்னம்பிக்கை உள்ள மனிதராய் புறக்கண் போனாலும் அகக்கண்ணால் வாழ முடிவது மட்டுமல்ல, இந்த பூமி பந்தை ஆள முடியும் என்ற ஒரு நல்ல செய்தியையும் உணர வைத்து இந்த ஊரோடை பெற்றிருக்கின்றோம்.
அன்றொரு காலம் ஊருறங்க வேண்டும் என்று ராமலுக்க கண்விழித்த கண்கள் ஒளியிழந்து போனாலும் வலுவிழக்கவில்லை என்ற செய்தியை தாங்கி நிற்கிறது. கண்ணிமைக்கும் பொழுதில் இந்த கண்டி வீதியை கடந்த கால்கள் இந்த மண்ணில் வந்திருக்கின்றார்கள், இந்த மண்ணுக்காய் ஈந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தாயக குழந்தைகள், உங்கள் குழந்தைகள். அவர்களை நீங்கள் அன்போடு அரவணைக்கின்றீர்கள், அவர்களுக்கு நீங்கள் பாசம் காட்டுகிறீர்கள். அதனால் தான் உங்கள் பாசக்கரங்களை பற்றி நாங்கள் நேசமுடன் நடைபோடுகிறோம். நீங்கள் எங்களுக்கு மனவுறு வருவதற்கு உற்சாகமாயிருக்கிறீர்கள். எங்கள் மனதை என்றைக்கும் சோர்வதாக நீங்கள் நடந்ததில்லை, பேசியதில்லை. கனிவான பேச்சும் அன்பான வார்த்தையும் அவ்வப்போது செய்கின்ற உதவிகளும் தான் எங்கள் தன்னம்பிக்கைக்கும் வாழ்வில் எழுச்சிக்கும் ஒளியூட்டியிருக்கின்ற அன்புறவுகளே. ஆனால் இந்த சட்டங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காய் வெண்பிரம்பு நாளை மிக விமரிசையாக நாங்கள் கொண்டாடிக் கொண்டிருக்கின்றோம் எங்கள் அன்புறவுகளே. சட்டம் இருக்கிறது, அவையெல்லாம் உலகத்தால் இயற்றப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலும் கூட 1969ஆம் ஆண்டு கொழும்பிலே நடைபெற்ற மாநாட்டிலே இந்த சட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. ஆனால் அவை நடைமுறைக்கு வரவில்லை. எல்லா சட்டங்களும் ஆணைக்குழுக்களும் யாப்புகளும் எழுத்தில் கிடக்கிறது, உயிர் பெறவில்லை. அவருக்கு உயிர் பெற வேண்டும், அவர்களுக்கு எழுத்து வேண்டும் என்று நடைமுறை சாத்தியமாக்கப்பட வேண்டும் என்கின்ற முனைப்போடுதான்.
மிகவும் ஒரு சாதனையை வென்றிருக்கிறார். கணினி துறையிலே வல்லவராகிய திரு பிரதீபன் அவர்களுடைய
அவர்கள்தான் வீதி வழியாய் சென்று கொண்டிருக்கிறார்கள், வீதி வழியாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். புறக்கண் போனால் போகட்டும் என்றால் அகக்கண்ணால் உலகை ஆள முடியும், உலகை உணர முடியும் என்கின்ற முழுமையான சுடர்விட்டெரியும் மெழுகுவர்த்தி போல் இருந்த அந்த உணர்வு இன்று அவர்களை புதிய பாதையில் பயணிக்க வைத்தது. ஆரம்ப காலங்களில் எங்கள் விதி முடிந்து விட்டது, தரப்பால் கொற்றலுக்கு நாங்கள் முடங்கப் போகிறோம் என்று உறங்கிக் கிடந்தவர்களைத்தான் வெளியிடப்பொன்னும் வாழ்வு நடப்பில்லை என்று கோஷமிட்டு வரவழைத்தோம். அடம்பன் கொடியும் திரண்டால் முடுக்கு அஞ்சாதே என்றழைத்தோம். ஆனால் 272 பயனாளிகள் எங்களோடு ஒட்டிக்கொண்டார்கள், உறவாடிக் கொண்டார்கள். அவர்களின் ஊக்கமும் உற்சாகமும் வழிகாட்டலும் அவர்கள் நாங்கள் சொல்லுகின்ற அந்த நன் பாதையில் நடைபெறுகின்ற தன்னம்பிக்கை உணர்வும் தான் வன்னி விழிப்புணர்வு சங்கத்தை விட்டு உயர வைத்ததல்ல, அவர்களை உயர வைத்து அவர்கள் சாதனைகளை உயர வைத்து இந்த பூமி பந்தின் புதிய வரலாறு எழுதுகின்ற வரலாற்று நாயகர்களாய் வீதி வழியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற உன்னதமான மனிதர்களை நீங்கள் இன்று கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினூடாக வளர்க்கப்பட்ட ஒரு வரலாற்றின் நாயகர்கள், கால சிரமத்தில் காலத்தை மாற்றி எழுதும் வல்லமை படைத்தவர்கள், சாதனை பட்டியலின் சரித்திர வாசலை கடந்து நிற்கின்ற தடம்
வீதியின் குறுக்காக நீட்டுவாராக இருந்தார். வீதியின் இருபுறங்களிலும் இருந்து வருகின்ற ஊர்திகள் நிறுத்தப்பட்டு அவர் வீதியை கடக்க
வழிகாட்டி, ஒளியூட்டி, இதற்கெல்லாம் உலகத்தை காட்டிய திருநிரம்பாய் வலியுந்து செயற்படுகின்ற உன்னதமான ஒரு கருவி. இதற்கான சட்டங்கள், இதற்கான விளக்கங்கள் என்பனவற்றை சகல தரப்பினரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெண்பிரம்பு பற்றி பூரண அறிவினை வாழுகின்ற மக்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டால் விடியங்கள் வாழ்வில் எந்த விதமான
கொள்ளல் வேண்டும்.
கடல் மேல் இப்படி லூயி பிரேயர் போன்ற பலர்களது சாதனைகள் இன்னும் பூமிப்பந்தின் வரலாற்று பதிவேடுகளில் இருக்கின்றன. அந்த பதிவேடுகளை இன்னும் பலர் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போன்றுதான் வன்னி பெருங்கற்கரத்தில் வாழுகின்ற எங்கள் வன்னி உரிமையோர் சங்கத்தின் உறவுகளும் சாதனை பட்டியலில் சரித்திரவான்களாய் பூமி சிவமாமணி தாயகம் வேண்டிய எங்கள் ஊரில் இருந்த உறவுகள் தான் தங்கள் விழிகளை இந்த மண்ணில் தீர்ந்திருக்கின்றார்கள். பேரன்புமிக்க உறவுகளை, எங்கள் வெண்பிரம்பு ஊர்வலம் இப்போது மெல்ல மெல்ல.